சங்கீதம் பதினெட்டு பத்தொன்பது. அவர் விசாலமான இடத்திலே என்னை கொண்டு வந்து என்மேல் பிரியமாயிருந்தபடியால் என்னை தப்புவித்தார். அன்புள்ள பரலோக தகப்பனே, இந்த அதிகாலை வேளையிலே உம்முடைய சமூகத்திலே மன்றாடுகின்றோம். ஐயா, நெருக்கப்பட்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆண்டவரே ஐயா விசாலமான இடத்திலே கொண்டு வந்து அவர்களை வாழ வைக்க உம்மாலே கூடும் ஆண்டவரே. ஐயா, உம்மை நோக்கி கூப்பிடுகின்ற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய கூப்பிடுதலையும் கேட்டு அவர்களது இக்கட்டுகளிலே இருந்து விடுதலையாக்கி, சிறை இருப்புகளிலே இருந்து விடுதலையாக்கி பிள்ளைகளை தப்புவிக்கும்படி நாங்கள் மன்றாடுகின்றோம் ஆண்டவரே. இன்றைய நாளிலும் வியாதிகள், நோய்கள், பண பிரச்சனைகள், பல்வேறுபட்ட நெருக்கடிகளோடு வாழுகின்ற ஒவ்வொரு பிள்ளைகளையும் விடுதலையாக்கி அவர்களை தப்புவிக்கும்படி மன்றாடுகிறோம். இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம். ஜெபங்களும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.